வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு பக்கம் தார் ரோட்டுடன் கூடிய கார்னர் சைட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நடுவேலம்பாளையம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வேன் வருது பாருங்கள், அதுக்கு தள்ளி தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. சைட்டுக்கு இரண்டு பக்கம் தார் ரோடுங்க. வடக்கு மேற்கு தார் ரோடுங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சுற்றிலும் குடியிருப்பு பகுதிகள் இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து சோமனூர் போகிற மெயின் ரோட்டில் அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர், அதாவது பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. சைட்டை சுத்தப்படுத்தி நீட்டாக எட்டு அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate Palladam. D T C P அப்ரூவ்டுங்க. மொத்தம் அஞ்சாயிகால் சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். Samy Realestate. உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. நன்றி, வணக்கம்.